ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? school லீவ் விட்டாலும் விட்டாங்க, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு லீவ் விட்டது ரொம்ப கம்மியான டேஸில் லீவ் விட்டாங்க போல். ரெண்டரை மாதம் லீவ் விட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனே யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததுனால ஆஃபினால ஃபோனுமே வந்து உடஞ்சி போச்சு. ஸோ அதனால் அம்மாவுக்கு வந்து நியூ ஃபோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனுமே வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ட்ரையருமே வந்து வாங்கியிருந்தேன். இந்த லீவ் விட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் உடஞ்சது தான் எங்கள் வீட்டில் லாஸு. உங்கள் வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி குழந்தைங்க பண்ணியிருந்தாங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். அண்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா நோக்கியா சி தேர்ட்டி டூ தான் வந்து வாங்கியிருந்தோம். ஆனால் யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பிடிச்சிருந்தா பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு, பார்க்கறதுக்குமே சூப்பராக இருந்துச்சு. அம்மாவுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாகவுமே இருந்துச்சு. ஸோ அதனால் அம்மாவுக்கு ஃபோனுமே வாங்கி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் பாய்.